உங்கள் எல்லாருடைய பொறுமையை சோதிக்க கூடாதுன்னு லீடு கொடுத்து சித்தா லட்சுமி நான் பேசினது நினைக்கிறேன் ஸோ அதனால் கண்டிப்பாக பொறுமையை சோதிக்க மாட்டேன் ஆனால் படித்தது ஒன்று ஞாபகம் வரும் என்னென்னா அதிகம் பேசாதவனை வந்து உலகம் விரும்பும் அளவோடு பேசுவவனை வந்து உலகம் பாராட்டும் எதுவுமே பேசாதவனா ஞானின்னு கையெடுத்து கும்பிடுவோம் எனக்கு ஆகணும்னு முடியவே முடிய கஷ்டம் ஏன்னா எங்க முன்னால போய் தானே தெரியணும் சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது அப்படி தினம் தினம் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரையாவது சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிற விழா தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய பெரிய ஒரு நள்ளி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்த முதல்ல தெரிவிச்சுக்க மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர் ரொம்ப மரியாதைக்குரியவர் எஸ்பி முத்துராமன் சார் உட்பட இங்கே பாராட்டை வந்த எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் அதை விட உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றின்னு தெரிவிச்சுக்கேன் ஏன்னா புத்தக வெளியீட்டு விழா வந்து இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் ஒருத்த வந்து படிப்புக்கு வசதி இல்லாம இல்லாமல் ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் தான் கொஞ்சம் காசு வந்ததுன்னா அதை வச்சு அந்த ஃபீஸை கட்டிடலான்னு சொல்லி ஒரு பெரிய இசை மேதையை போய் அணுகி அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டார் ஆனா இவன் நினச்ச மாதிரி காசு புரட்ட முடியல வசூல் ஆகலை அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ரொம்ப வழியே இல்லை பணம் இவ்வளோ தான் இருக்குது மீதிக்கு செக்கு போட்டு கொடுக்குறேன் எப்படியாவது ஒரு ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்சொன்னே கெழ்சிருக்காங்க அவர் அந்த செக்கை வாங்கி கழித்து போட்டு இந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னும் ஏதாவது ஹெல்ப்புக்கு வேணால் அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இசைக்கலைஞன் சொல்லிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இசைக்கலைஞன் வந்து அந்த நாட்டுக்கே ஒரு அதிபர் அதிபருமாறு வந்துட்டார் அப்போ திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு ஒரு பற்றாக்குறை யுத்தம் அந்த நேரத்தில் அது நாட்டுக்கே ஒரு பெரிய உதவி தேவைப்படுதுன்னு போது எங்கடா போகிறதுனா தான் போய் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு போய் உதவி கேட்டு உடனே அமெரிக்காவிலேருந்து உதவி வந்துருச்சு அதுக்கப்புறம் இவர் நன்றி சொல்றதுக்காக போகும்போது அந்த அமெரிக்காவிலேருந்து உதவி பண்ணவர் வந்து சொன்னார் இல்லை இல்லை நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொன்னோம் ஏன்னா நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நன்றி எனக்கு செய்கிற அளவு பண்ணிட்டீங்க என்னென்ன இல்லை இல்லை அந்த பணம் வேண்டாம்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னீங்களே அந்த ஸ்டூடெண்ட் நான் நான் இன்றைக்கி வந்து பெரிய பொசிஷனில் இருக்கிறேன் அதனால் நீங்கள் அன்றைக்கி செஞ்ச அந்த உதவி தான் வந்து இன்றைக்கி எனக்கு பெரியதாக இருக்கு இருக்குன்னு என்னென்னா நன்றி அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் எப்படி திருப்பி நமக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது இது பாக்யால்ன்னா ஆனால் இது ஏற்கனவே நன்றி சார் அவர் வந்து அவர் புக்கில் தேன்கூட்டில் வந்து எழுதியிருக்காரு ஸோ தேன்கூடு படிக்கும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கு எழுதியிருக்காருன்னா அந்த பாண்ட புஸ்தங்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா நான் பாக்கியாக்காக எதாவதுலாம் விரும்பி விரும்பி படித்தனும் அதெல்லாமே வந்து ஐயா அவர்கள் வந்து ஸோ எந்த அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பெருமையாக இருக்குது அதே மாதிரி இன்னொன்று எஸ்பி முத்துராமன் சார் எளிமை அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் எத்தனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்பவுமே அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டதே கிடையாது எப்பவுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்காரு ஸோ இவ்வளவு சாதனைகளையும் வந்து செஞ்சுட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய அது அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளவு மரியாதையாக இருக்கும் அவர் சொன்னாங்க விசுவாசத்துக்கு அவர் பேர் மூணு நல்லா பேசினாங்க என்ன வரைக்கும் விசுவாசம் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இவ்வளவு சாதனைக்கு நடுவில் இவ்வளவு எளிமையாக இருக்கிறதுக்கு பெரிய சமாஜம் அதனால் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதே முதல்ல வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க நான் முதல்ல பேசுறது கடைசி வரைக்கும் இருந்து பேசுறது தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன நிறைய வந்து எங்கள் டயர் இருந்தவங்க ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப யோகா ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்கிறது என்னென்னா எங்கள் டயர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் ஒரு சேர பார்க்கறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ அதுக்கு யோகா அவர் வந்து சொல்லும்போது எனக்கு நீங்கள் வந்தது ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது அப்படின்னாரு நான் சொன்னேன் எங்கள் டைரக்டரை பற்றி இப்படி ஒரு புக்கு எழுதி அதை வந்து முதல் பிரதி நான் வாங்கிக்கிறது அதுதான் எனக்கு உண்மையான நிகழ்ச்சி அதனால் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன் நான் எங்கள் டைரக்டர் பற்றி அவர் நான் ரெண்டரை வருஷம்தான் அதுக்கப்புறம் நான் தனியாக வந்து படம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிக்கிறது ஒன்றும் பார்க்கும்போது எங்கள் டைரக்ட் பற்றி எனக்கு என்னன்னா நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அவர் சொன்னார் முத்துராம சார் ஒரு பேப்பர் பேனா அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் முந்தான முடிச்சு கதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டைரக்டாக முதல் படம் அப்போ தான் பதினாறு வயதில் வந்து சேர்ந்துருக்கேன் வந்து சேர்ந்தா அவர் தான் எல்லாத்துக்குமே கதை சொல்லுவார் யார் வந்தால் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தாலும் சரி பயனாளி சரி வந்தாலும் சரி ராஜகண்ணு சார் அவர் தான் கதை சொல்லு சொல்லி சொல்லுவாங்க அவர் தான் சொல்லுவார் அவரும் எந்த பேப்பரும் பேனாமல் இல்லாமல் கதையை நல்லா மைண்டில் வச்சுருக்கிறதுனால பிரமாதமாக வந்து அது கதையை சொல்லுவார் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் சேர்ந்துருக்கிறேன் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்புறம் ரொம்ப நாள் அப்படியே போய்ட்டு இருந்து ஒரு கதை சொல்லிட்டுருக்கும்போது அப்புறம் ஒரு நாள் வந்து இணையா கதை தேவி படிச்சுட்டு இருக்கிற டைலாக் எல்லாம் வந்து காப்பி எடுத்துட்டுருக்கேன் உனக்கு எதாவது தோணுச்சா எதாவது தோணுன்னா சொல்லு ஓப்பனாக சொல்ல அதுக்கு தப்பு இல்லை அப்படின்னாடு முதல் தடவை அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சேர்ந்துருக்கேன் இவர் அப்பப்போ கோவப்படுறதுலாம் பார்ப்பேன் நான் அதனால் எனக்கு பயமாக இருக்கும் இல்லை இல்லை வேலை பரவாயில்ல அசின்ட்டு சொல்லியா நீ அப்படின்னார் அப்போ வந்து நான் சொன்னேன் சார் நீ கதை சொல்லும்போது கவனிச்சுருந்தேன் ரொம்ப நல்லா இருக்கு ஆனால் இந்த சப்பானின்னு ஒரு இவ்வளோ பிரமாம ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிக்கிறீங்க அந்த சப்பானிங்கிற கேரக்டர் பேசுறது வந்து சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்குது அது மாடுலேஷன் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த சப்பானிங்கிறவன் சப்பானி மாதிரி வேறு மாதிரி நல்லா நல்லாயிருக்கு சாதாரணமாக பேசுனா நல்லா இருக்காது அப்படின்னு என்ன சொல்கிறேன் எனக்கு புரியலையா அப்படின்னா இல்லை கிராமத்துக்கார சப்பாணி விவரம் இல்லாதவன் அவன் எல்லாேருமாரி பேசாம அவன் வேறு மாதிரி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்படி சொல்கிற அப்படின்னாரு அப்புறம் நான் வந்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலுன்னு சாதாரணமாக சொல்கிறது வந்து வேறு மாடலேஷனில் சொல்லி நான் அது சப்பானி மாதிரி பேசினேன் ஒன்று சொல்லி அப்படின்னேன் அப்புறம் ஒரு டைலாக் கிளாஸ் சொன்னார் அப்புறம் அப்படியே சொல்லி அப்படின்னாரு அப்புறம் ஒவ்வொரு சீனாக சொல்ல ஆரம்பித்தேன் எங்கள் டைர்ட்டு அப்போ தான் ஃபுல் கதையை சொல்லி சொல்லி கேட்ட அதுக்கப்புறம் யாரோ ஜிடினு ஒரு பெரிய ஃபைனான்சியர் அவர் தான் ஃபுல் பணம் கொடுக்குறாரு ராஜ்கண்ட சார் அவர் வந்து கதை கேட்கணும்னு சொல்லி இருந்தப்போ ஐயோ ராஜ நீங்கள் வாய அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு கூப்பிட்டு நீ கதை சொல்லி அப்படின்னாரு ராஜ்கண்ணு ஆடி போயிட்டார் கொஞ்சம் முன்னால் சித்தராஜம்னு சொன்னான்னு இதான் ஹீரோன்னு ஆடி போவாங்களே அது மாதிரி அவருக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் படம் எங்கள் டயரு பிரம்மாமா கதை சொல்லுவார் இந்த பையன் இப்போதான் செஞ்சுக்க பாரதி என்ன பழையாதியா அவன் இப்போ தானே வந்திருக்கான் அவன் எங்கேயா வாங்கிட்டு வீடு நேரம் வந்து சேர்ந்துருக்கான் அவனை வச்சுட்டு நீ என்னைய விளையாடுறியா இல்லை இல்லை நீ கேளுங்க நீங்களும் கேளுங்க அவன் சொல்லுவான் எனக்கு தெரியும் ரொம்ப நல்லா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி என்னை வந்து உரிமை கொடுத்து என்னை வந்து தைரியமாக சொல்லியா அப்படின்னு சொல்லி நானே கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டேன் ஆனால் தைரியமாக சொல்லியான்னா அப்புறம் அந்த ஃபைனான்சியலுக்கு வந்து நான் கதை சொன்னேன் அதை கேட்டு ராஜ்கென்னு சார் ஆச்சரியப்பட்டார் அங்கே டைரக்டர் அப்படியே பார்த்தார் ராஜகன்னு கிட்டே இல்லையா உங்கள்ட்ட இந்த பையன் நல்லா சொல்றேன் அப்படின்னாரு அந்த மாதிரி என்னை வந்து முதல் முதல் அங்கீகாரம் கொடுத்து இவனால முடியும் இவன் கரெக்டாக செய்வான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பண்ணியுமே கரெக்டாக என்னை ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு உரிமை கொடுத்தது தான் எங்கள் ஏங்க நான் வந்து டேரக்டர் பேர் எங்கேயுமே சொல்றது இல்லைன்னா எனக்கு வரல என்ன அப்படி வந்து எனக்கு வந்து ஒரு பத்துக்குள்ள பழ பையார வந்து என்னை வந்து அவ்வளவு தூரம் வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணாரு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டே ஷூட்டிங்கு நான் இதெல்லாம் எப்பவுமே பெருசாக வெளியே சொல்லிக்க இன்னைக்கு ஒன்றெல்லாம் பேச ஆரம்பிச்சு இன்றைக்குமே எனக்கு என் வந்தது கமல் சார் வந்தாரு கமல் சார் வந்து நடிக்கிறாரு பேப்பர் கொடுத்தாச்சு டைலாக் பேசுகிறாரு அவர்கிட்ட அவர் என்ன நல்லா அவருக்கு முன்னாலேயே நடிச்சுட்டார் இல்லையா ரெண்டு மூணு படம் சிறந்த நடிகன் அப்படின்னு எல்லாம் பேர் வாங்கிட்டாரு அந்த டைலாக் பேப்பர் கொடுத்தோடனே அவர் வாங்கிட்டாரு ஸ்ரீதேவியோ அவங்களுக்கோ ரெஹர் அவர் டேக் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் டேக் போனாங்க போன உடனே எங்கள் டைரக்டர் முதல்ல எப்படி கதை சொல்லிட்டு இருந்தார் அதே மாதிரி கமல் சார் வந்து மயில் அப்படின்னு சாதாரணமாக தான் சொன்னார் எல்லாரும் பேசுகிற மாதிரி நார்மலாக இருந்தார் டேக் புனிஞ்சின்னு டைரக்டர் கட் அப்படின்னாரு கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு டைரக்டர் அப்படி என்ன பார்க்கறாருன்னு நான் அப்படி தலை புரிஞ்சுட்டுக்கிறேன் ஏன்னா அந்த மாலேஷன் வந்து சப்பானி மாதிரி பேசினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் ஃபீல் பண்ணதுனால மோர் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் கமல் சார் மறுபடியும் ஒரு ஒன் மோர் நடிச்சார் டைரக்டர் மறுபடியும் கட் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சார் இல்லை கமல் ஒன் மோர் போகலாம் அப்படின்னாரு இப்போ என்ன பார்க்கறதையும் அது பார்த்துக்கிட்டே இருக்கார் கமல் ஏன்னா இந்த பையனை பையனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்புறம் சொன்னார் என்னங்க பாரதி இன்னொரு டே ஸோ அவருக்கு க கிளியர் பண்ணிட்டார் ஸ்ரீதேவிதான் டைலாக் குட்டி அப்படின்னாரு ஆ நான் கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னாரு அப்புறம் நிவாஸ் உனக்கு எதாவது கேமராவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சா லைட்டு கேட்டு அது இல்லைன்னு இப்போ எங்கள் டயர்கிட்ட வந்து இன்னொரு தடவை செய்ய சொன்னாலும் நான் இதே தான் செய்ய போகிறேன் என்ன இது மிஸ்டேக்கு என்ன நீங்கள் என்ன இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து இன்னொரு டேக்கு போய் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னா இல்லை அவங்க தப்பாக நினைக்காதீங்க என் ஆக்சிடென்ட்டு அவன் இந்த சப்பானின்னு சொன்னோன்னே அவன் ஒரு மாடலேஷனில் வந்து பேசினான் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அவர் என்னை பார்த்தாரு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த வீடு பேக்கேட் எடுத்துன்னு வீட்டுக்குள்ளே போடுறாரு நான் நடுங்கிறேன் எனக்கு அவனில் வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து ஏற்கனவே நான் பார்த்து போய் தைரியமாக போய் சொல்லியா அப்படின்னு அப்புறம் நான் போய் அப்புறம் தைரியத்து வரவழைச்சிட்டு அப்புறம் அந்த சீன் எப்படி சப்பாணி பேசுவோம்னா அந்த மாதிரி பேசணுன்னு இன்னும் ஒரு சீன் பேசுங்க அப்படின்னாரு அப்புறம் நான் நேராக வந்து சார் டேக் போடலாம் டேக் போடலாம் யோ இல்லையா அந்தாலும் வந்து ஒரு ரிகல்சரே பார்க்கல அதுக்குள்ளே டேக் போடலாம் இல்லை சார் அவர் பிரமா செய் எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் என்ன ஏன் இல்ல சார் தேக்கு போகலாம் சார் வந்து உன்னி கமல் சார்ஷன் எப்படி இருக்கோ அது மாதிரி அசந்து போய் கை தட்டிட்டார் அப்போ கமல் வந்து இல்ல என்கிட்ட பேப்பர் கொடுத்தீங்க ஆனா ஒரு ரைட்டர் ஒரு கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணிக்கா அல்லது ஒரு கேரக்டர் என்னவா அவன் மனசுக்குள்ள நினைச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டா புரியல இப்போ உங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னை கரெக்டாக உள்ள வாங்கி முடிஞ்சது நான் கக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்னை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னார் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது பெருமையாக இருந்தது அதுக்கப்புறம் இன்னொரு சீன் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ரஜினி பேசுவார் ஏடா செம்பானி என்னடா பண்ணுற மயில் என்ன ஆட்டோ வையன் சந்தைக்கு போகணும் காசு கூடு அப்படின்னு எழுதியிருப்பேன் எல்லா வீட்டில் இருக்கால இல்லை வெளியங்கா போயிட்டாலே ஆத்தா வெயில் சந்தைக்கு போகணும் காசு கூடு மூணாவது என்னமோ போது ஆத்தா வெய்யும் சந்தைக்கு போகணும் காசு கூடு மூணும் ஒரே டைலாக் தான் இப்போது திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருப்பார் உடனே நான் ஒன்று போய் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டேன் அவர் வாங்கி பார்த்தாரு அப்புறம் என்ன கூப்பிட்டாரு அது என்ன மூணும் அவர் பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே பதில் வந்து ஒன்லி அந் ஆத்தா வெய்யம் சந்தைக்கு போகணும் காசு கூட ஆத்தா வெய்யும் சந்தை இதே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இதில் ஏதோ இருக்குது இல்லை சார் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு மாதிரி இல்லை இல்லை அது என்ன கரெக்டாக சொல்லுங்கள் நீ என்ன ஃபீல் பண்ணீங்களோ சொல்லுங்கள் ஏன்னா நான் நடிப்பேன் அப்புறம் உங்கள் டேரக்டர் என்ன உங்களுக்கு திரும்பி பார்ப்பார் அப்புறம் நீங்கள் கரைச்சி கிடச்சிட்டு கேள்வி இருக்கீங்க கரெக்டாக சொல்லுங்கள் அது என்னன்னு சொல்லுங்க இல்லை சார் அவன் சப்பானிங்கிறதுனால முதல் தடவை பேசுகிறது ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னா ரெண்டாவது தடவை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் குழந்த மாதிரி ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு இப்படி மூணாவது இடம் அளவுக்கு ஆகிட்டேன் சார் இதுக்கு தான் இதுக்கு தான் கேட்டேன் நான் இப்போ டேக் போங்க அப்படின்னாரு இப்போ எங்கள் டைரக்டர் அந்த இடம் வந்து நான் பேசும்போது டைரக்டர் ரொம்ப ரசிப்பார் இப்போ திரும்பி பார்த்தாரு டேக்கணுன்னு கமல் சார் நடிச்சோன்னு அப்படியே அசந்து போய் தட்டினார் அப்புறம் என்னையா கரெக்டாக கேட்டார் ஆமாம் சார் கூப்பிட்டு தனியாக கேட்டார் அப்படின்னு அதுதான் என் நடிகைங்கிறது எவ்வளோ பர்ஃபெக்டாக பிடிச்சிருக்கான் ஸோ அந்த கமல் அவர்கள் வந்து அதை படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது அந்த ஆட்டா வந்து ஆடு வளர்த்திச்சு கோழி வளர்ந்துச்சு ஆனால் நாய் வளர்த்துகிற மயில் அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்து நான் முன்னால் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு அப்படிங்கும்போது அந்த ரெண்டு ரன் டக் டக்குன்னு டீயர் சொந்தது எனக்கு அப்படியே உடம்பு எல்லாம் முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சிருந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தேன் அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவதுக்கு அப்புறம் சிவபிரோஜர்கள் படத்தில் வரும்போது யார் டைலாக்னு கேட்டாரு அப்புறம் எதாவது வாயன் அப்படின்னு ஒன்னு இவரா அப்படின்னு அப்புறம் கமல் தனியாக கூப்பிட்டு எங்கள் காரியத்தை வரது எழுதி வச்சுக்கோங்க இருந்தாலும் சினிமாவில் பெருசாக ஏதோ ஒன்று பண்ண போறேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு இருந்தாலும் நான் கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கப்புறம் டைலாக்ஸ் எல்லாம் இப்போ படிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா என்னன்னா எனக்கு ஒரே டேரக்டர் தான் வேலை பார்த்தேன் அந்த டைரக்டர் எனக்கு இருக்கிறத வந்து அப்ரிசியேட் பண்ணி இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கீகாரம் கொடுத்து என்னை தூக்கி உள்ள அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் அப்படி இருக்க முடியாது ஸோ அதனால தான் எங்கள் டேரக்டர் பற்றி எப்போ பேசினாலும் எனக்கு வந்து அவர் பேர் சொல்றதுக்கு எனக்கு வாயே வராது ஸோ அவர் பத்தி யோகா அவர்கள் வந்து இப்படி இவ்வளவு பிரமாமா வந்து ஒரு புக்கு அதுவும் இருபத்தஞ்சு வருஷம் கூட வந்திருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே அதை ஏன்னா எத்தனை பேர் கிட்ட பழகி முதல்ல எத்தனை பேர் அவர் கூட அவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சிது ஏன்னா நான் ரெண்டரை வருஷத்துலயே நான் வெளியே வந்தாகணும் நான் தனியா படம் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது பொறாமையா இருக்கும் ஆஹா எல்லாரும் எத்தனை வருஷமும் அவர்கிட்ட படகிட்டு இருக்காங்க எவ்வளோவெல்லாம் அது மட்டும் இருக்காங்க இந்த யோகா அந்த புக் எழுதிக்கும் போது அந்த இருபத்தஞ்சி வருஷம் அப்படிங்கிறது வந்து அவருடைய எல்லாரும் எல்லோரும் பேசுனாங்க இல்லையா நட்பு அது சொல்லி ஸோ அது ஒரு பெரிய கொடுப்பு என்ன சித்ரா சொன்னார் இல்லையா தயாரினுடைய சாதனை அப்படிங்கிறது அது இனிமேல் ஒருத்தருக்கு வராது ஏன்னா அது ஒரு படத்தை ஒரு சினிமாவுக்கு வந்து எங்கள் ஒரு வாழ் தான் அவரு ஷாக் பாண்டியா என்ன பார்த்து மாதிரி இளையராஜா என்கிட்ட எல்லாம் ரெடியாட்டாரு ஏன்னா கதை ரெடி அதுக்கப்புறம் பாட்டு எல்லாம் ரெடி எல்லாமே பிக்ஸ் பண்ணியாச்சு ரதியி கோத்திரி பிக்ஸ் பண்ணியாச்சு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணியாச்சு என்னையே அண்ணன் ஹீரோ கிடைக்கலான் இருக்காங்க ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் ஹீரோ கிடைச்சிட்டா யாருன்னு ராஜன் வார்த்தனை பண்ணு நல்லா அப்படின்னு சொல்லி வந்து உண்மையிலே டிஸ்கரேஜ் பண்ணாங்க ஆனா வந்து சொன்னார் இல்லையா எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்து நீ செய்ய ஒரு கண்ணாடி விட்டா அசல் வாக்கிய மாதிரியே நான் இருப்பேன் நீ தைரியமா செய்ய உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து எனக்கு வந்து அந்த ஹீரோவா நடிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே எனக்கு வந்து அந்த தைரியம் முடித்து என்னை வந்து அப்படி தூக்கி வாழ்த்து விட்டவர் வந்து எங்க டயரெக்ட் அதனாலதான் இது வந்து யோகா அவர்கள் இந்த புக்கை எழுதியிருக்கும்போது பார்க்கும்போது எவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி எழுதியிருக்காரு உண்மையில எங்க டயர்ட் வந்து அவரு இதா இருந்தாருன்னு தெரியும் மறையறியல் அந்த கவர்மெண்ட் அவளுக்கு அவ்வளவுதான் எனக்கு தெரியும் இதுல வந்து மில்ட்ரியல வேற வேலை பார்த்துருக்காரு மூணு மாசம் சொல்லி எழுதியிருக்காரு ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவரை பத்தி இன்னொன்னு எழுதியிருந்தாங்க என்னென்ன இந்த காஸ்மா பால்டன் ட்ரப்புக்கு இவர் வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க உடனே எங்கள் டைரக்ட் வர மாட்டேன்ட்டாரு கோச்சிக்கிட்ட என்னென்னண்ணா எங்களுக்கு ரெண்டு வருஷம் கொடுத்தாச்சு அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு வருஷமா எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு ஏன்னால் உண்மையிலேயே எனக்கு எல்லாேருமே சொல்லுவாங்க ரொம்ப பிரசித்தினான ஒரு சமாச்சாரம் அந்த மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது அப்புறம் யோகா அவர்கள் கூப்பிட்டு போய் அதுக்கப்புறமா வந்து அவர் சேர்த்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா எங்கள் டைரக்டர் பற்றியெல்லாம் வந்து இவர் கோர் வந்துட்டு எல்லாம் சொன்னது அதே மாதிரி இன்னொன்று ஷூட்டிங் டைவிங் டைரி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது சிஎம் இப்போது போலீஸ்லீர் எம்ஜிஆர் வந்து அங்கே வந்திருக்காரு இவர் அவரை பார்த்து போயிருக்காரு என்னென்னா கைவிங் டைரி படம் அப்படின்னு மத்தியான சாப்பாடு நான் தான் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் நான் ஸ்பாட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் என்னுடைய செலவில் நான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு அவ்வளவு இது பண்ணியிருக்காரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவர் வந்து இந்த புக்கில் வந்து வீழ்த்தியிருக்காரு ஒன்று வந்து எனக்கு படிச்சுன்னு காமெடியா இருந்தது என்னன்னா பதினாறு வயதுல கமலஹாசன் ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் கேளைய கவுண்டமணி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு கவுண்டமணிக்கு அப்போ சரித்திரத்தையே மாத்தின மாதிரி ஆயிப்போச்சு என்னன்னா கவுண்டமணி அதுல வந்து அவ்வளவு ஃபேமஸ் இல்லை ஆனா பின்னால வரும்போது வந்து கவுண்டர் மணி எல்லா சேமசியங்களும் இல்லாமல் ஏன்னா ரயில் படத்துல தான் கவுண்டர் மணி வந்து பெரிய லெவலுக்கு அவர் தானாரு ஆனா இப்படி வரும்போது என்ன ஆகி இப்ப இப்போ கமல் இவர் கவுண்டர் எல்லாம் அப்பருமே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நம்மளை தாண்டி கூட வந்துடும் ஏன்னா பின்னால வர்றவங்க வந்து நல்லா பேர் எடுக்கும்போது அந்த மாதிரிலாம் வந்துடும் ஸோ யோகா அவர்கள் வந்து இவ் இவ்வளவு அந்த படங்கள் எல்லாரும் சொல்கிறாங்கடே உயிரோடு இருக்குன்னு நான் வந்து இதில் ரொம்ப ஒரு எனக்கும் யோகா கோவிச்சுக்கூடாது என்னென்னா நான் கேமராவுக்கு நிற்கவே மாட்டேன் இந்த ஸ்டில் கேமரா இருக்கேன் இவங்ககிட்ட நான் வந்து எப்போ வந்தாலியோ போய் நான் ஷார்ட்டு வச்சுருக்கோம் இங்கே வந்து ஸ்டில்லுக்கு இல்லைன்னு போய் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் வந்து அதை வேலையிலேயே கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணிடுவேன் அப்புறம் படம் முடிஞ்சு டிசைன் போடும்போது தான் இந்த கேமராமேன் வந்து கேட்கும் போதெல்லாம் துரத்துக்கிட்டு இருந்தேன் இப்போ வந்து ஸ்டில் இல்லையே ஸ்டில் இல்லையேன்னு சொல்றாங்கன்ட்டு ஸோ எனக்கு அது ஒரு இதாக இருந்தது அப்போ இப்பெல்லாம் வந்து யோகா இந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி புரட்சித்தலை எம்ஜிஆர் அவர்களுக்கு எத்தனை போட்டோ எப்ப பார்த்தாலும் புதுசு புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் அவருக்கு அந்த இதய கணிகை புஸ்தத்துல எல்லாம் வந்து அந்த போட்டோக்கள் வந்து ஸோ இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளோ வேலைப்பாடு எவ்வளோ திறமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கும் அவர் தலைவர் ஒருவர் படங்கள்லாம் அந்த ஸ்டில்ஸை பார்த்தோம்னு சொன்னோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே இருக்கும் அந்த உயிரோட்டமாக எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோகா வந்து இன்னொருத்தர் முதல்ல ஒருத்தர் காமிச்சாங்க நாகராஜ் நாகராஜு ராவ் இந்த எல்லாம் சொல்லுவாங்க ஸோ இவங்க எல்லாம் சினிமாவிலேருந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அதுலேயும் எங்கள் டயர்ட் கூட எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் இருபத்தஞ்சி வருஷம் இருந்தது வந்து இது புஸ்தமாக போட்டிருக்காங்க போது இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சரித்திரமாக இது இதை படித்தோம்னு சொன்னோம்னா எல்லாம் அவரை பற்றி எங்கள் டைரக்டரை பற்றி என்னென்னலாம் இவர் அனுபவப்பட்டிருக்காரோ அவர் யாருக்கிட்ட எல்லாம் பழகியிருக்காரோ அத்தனையுமே வந்து இதில் வந்து அவ்வளோ ரொம்ப அழிச்சிருக்காரு ஸோ அதனால் இவருக்கு இந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் இவருக்கு என்னுடைய மனமாக இந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எங்கள் டைரக்டருக்கு நான் புஷ்டம் எழுதலை சித்ரா கூட எழுதுணும்னு சொல்லிட்டு இருக்காரு எனக்கு மனசுக்குள்ளதாக இருக்க வழியை நான் எழுதல எப்பாவது இப்படி பேச வரும்போது தான் வந்து நான் அவரை பற்றி எந்த அளவுக்கு அவரோட மனசுக்குள்ள இருக்காருங்கிறத பேசிட்டு இருப்பேன் ஸோ இவர் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஆவணமாவே வந்து படைச்சிருக்காருங்கிறது பெரிய சமாச்சாரம் சித்ரா வந்து ஒரு புக் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் என்னன்னா என்ன விட இன்னும் சித்ரா தான் வந்து எங்க டைரக்ட்டே ராத்திரியும் போகலாம் என்ன யாரமும் கூடவே இருந்துட்டு இருந்தது நான் ஆக்சிடெண்டாக இருக்கும்போது நான் இருந்தேங்கிறது வேறு அதுக்கப்புறம் கூட தொடர்ந்து பயணிச்சது சித்ரா அவங்கெல்லாம் அவங்க எல்லாமே அவரை வந்து எம்ஜிஆர் அவரை பற்றி எப்போ பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி எங்கள் டைரக்டரை பற்றி இவங்க எல்லாருகிட்டையும் பேசுனோம்னா எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம் ஸோ இவ்வளவு சிறப்பான விழாவுக்கு காரணமானவராக இவர் வந்து ரொம்ப மரியாதையோட நல்லி ஐயா அவர்கள் தான் எல்லா ஏற்பாடும் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யோகா அவர்கள் ரொம்ப நன்றியோடு சொன்னாரு ஸோ அவர்கள் நூறாண்டு இல்லை இன்னும் நூத்தி பத்து நூற்றி பதினஞ்சு ஆண்டுகள் இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும் இதே மாதிரி சிறப்பா அவருடைய பேச்சுக்கள் அதெல்லாம் தான் நான் கவனிச்சிருந்தேன் எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கி மட்டும் இல்லாமல் சிறப்பாக சிறப்பா தண்டு தண்டையெல்லாம் பேச முடியுது அப்படிங்கும் போது அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு யோகா அவர்களுக்கு மேலும் இந்த உற்சவம் மேலும் பேரும் புகணம் பெற்று சொல்லி உங்களுக்கு பொறுமையாக இருந்ததுக்காக மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இவங்க தமிழ்